டி முக்கியா பழ முக்கிண்ட தாழா முட்டா தாறாட்டா முட்டாந்த முட்டா தாறா முட்டா முட்டும்

오, 니가, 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 가 오, 니가, 오, 가 오, 니가, 오, 니가, 오, 니가, 겸니다봐 சிந்தாவோ சிந்தாவோ தர்தலaikum சிந்தாவோ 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 தர்தலaikum சிந்தாவோ சிந்தாவோ தர்தலaikum சிந்தாவோ சிந்தாவோ தர்தலaikum சிந்தாவோ பூட்டிக்கோம் பூட்டிக்கோம் ஆபீஸ்ங்கள பூட்டிக்கோம் பூட்டிக்கோம் சிந்தாவா த नंतर कुटीला ये अर्का धर धर कर मार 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 कुटीला मार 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 दा दा नंतर दा दा ये ना मसाला गे ना अनडे यार ना मसाला यार आठवडा मसाला इला मसाला इला मसाला इला समजलाय इला ना